யோ நமக. அனைவருக்கும் லலிதாவின் காலை வணக்கம். இதோ 4 வரி கவிதை. பெண்களின் கண்ணீரின் அருமை, அவர்கள் விடும் சாபத்தின் வலிமை, இவை அனைத்தையும் நமக்கு எடுத்து உரைத்த பெருமை பெரியவா என்னும் தெய்வத்தின் மகிமை. நவராத்திரியும் கொலுவும் மேல்தட்டு மக்களுக்காக என்று சில காலம் இருந்தது. குச்சு வீட்டுக்கும் கொலுவுக்கும் சம்பந்தமில்லாதபடி ஒரு இடைவெளியும் இருந்தது. அதற்கு சில வலுவான காரணங்கள் இருந்தன. கொலு வைக்க முதலில் பெரிய ஹால் வேண்டும், அதாவது இடம். அடுத்து தினசரி வருகிறவர்களுக்கு வெற்றிலை பாக்கு வைத்து தருவதோடு சுண்டல் விநியோகம் இதில் முக்கியம். இது போக தினசரி லலிதா சகஸ்ரநாம பாராயணம், நைவேத்தியம், பாகவதம் படிப்பது என்கிற சட்டங்கள் வேறு. இதையெல்லாம் ஒருவரால் செய்ய முடியாது. ஒரு குடும்பத்தில் எல்லோரும் ஒத்துழைத்தால் மட்டுமே இது சாத்தியம். அன்றாடம் வேலைக்கு போனால்தான் வீட்டில் அடுப்பெரிய முடியும் என்பவர்களுக்கு துளியும் சாத்தியமில்லை என்கிற ஒரு நிலையை இது உருவாக்கிவிட்டது. தன்னால் தான் கொலு வைக்க முடியவில்லை, யாராவது வைத்திருக்கும் கொலுவுக்காவது போய் வணங்கி வரலாம் என்பதற்கு சாதி, ஏழ்மை என்ற குறுக்கீடுகள். மொத்தத்தில் மிகுந்த பொருட்செறிவுள்ள நவராத்திரி என்பது மேல்தட்டு மக்களுக்காக மட்டுமே என்று இருந்த ஒரு நிலையில் பெரியவா ஒரு ஏழை பெண் மூலம் அது அனைவருக்குமானது, மனம் பக்தியோடு விரும்ப வேண்டியதை முக்கியம் என்று உலகத்துக்கு உணர்த்தினார். ஒரு குடிகார கணவனோடு அல்லாடிய அந்த பெண்ணும் வரிசையில் நின்று பெரியவாளை சந்தித்த போது அவள் கண்களில் அப்படி ஒரு சோகம், மனம் தற்கொலை செய்து கொள்ளும் எண்ணத்தில் இருந்தது. இவ்வேளையில்தான் பெரியவா அவள் அவலத்தை அவள் கூறாமலே புரிந்து கொண்டார். இந்த நாட்டில் பெண்களின் வாழ்வு என்பது ஒரு சூதாட்டம் போலத்தான் இருக்கிறது. நல்ல கணவன் என்னும் தாயம் எல்லோருக்கும் விழுந்து விடுவதில்லை. அவளாலும் சுயமாக ஒரு மனம் நிறைந்த கணவனை தேர்வு செய்ய வாழ்வின் வழிமுறைகளில் இடமில்லை. இது என்ன கொடுமை அல்லது சோதனை என்பதுதான் அவளுக்கு இருந்த கேள்வி. அதற்கு பெரியவா சொன்ன பதில் அவளுக்கு மட்டும் சொன்னதப்பட்டதல்ல, அது ஒட்டுமொத்த பெண்கள் சமூகத்துக்கு சேர்ந்ததுதான். நம்ம சமூகத்தில் வீட்டு பொண்ணு கண்ணில் கண்ணீர் வரக்கூடாதுன்னு சொல்லுவா. அதற்கு உண்மையான அர்த்தம் அவ சந்தோஷமாக புருஷனோட பிள்ளை குட்டிகளோட வாழணுங்கிறது மட்டுமல்ல, அப்படி அவ வாழற மாதிரி அந்த வீட்டு ஆண்கள் நடந்துக்கணும். எந்த ஒரு பெண்ணை ஒரு ஆண்மகன் அழ வச்சாலும் சரி, அதுக்கான பதில் விளைவு அவன் சகோதரி மூலமாகவோ இல்லை அவன் பெத்தெடுக்க போகிற பெண் மூலமாகவோ வந்தே தீரும்.
அம்மா, அக்கா, தங்கைகள் போல பாசமாய் ஒரு பவ்யத்தோடு இருக்கிறது பெருசில்லை. எல்லா பெண்கள்கிட்டையும் இந்த பாசமும் பவ்யமும் இருக்கணும். சாபங்களில் பெண் சாபத்துக்கு வேகம் அதிகம். ஆகையால் அந்த சாபத்துக்கு ஆளாகாம வாழறது தான் உத்தமமான ஆண்மை என்று ஆண்மைக்கு பொருள் கூறிய பெரியவா, ஒரு பெண் கண்ணீர் சிந்துகிறாள் என்றால் அதற்கு பின்னால் நிச்சயம் அவளது விளையாட்டு மட்டுமல்ல, அவளது குடும்பத்து ஆண்களின் வினைப்பாடுகளும் இருக்கும் என்று கூறியது இப்பொழுது முக்கியம். இதனால்தான் நம் சமூகத்தில் பல பெண்களின் திருமண வாழ்க்கை என்பது அமைந்தால்தான் உண்டு, இல்லாவிட்டால் சாகும் வரை சுருதி பேதத்தோடு வாழ வேண்டி இருக்கிறது. அதனால் பாதகமில்லை. எப்பேற்பட்ட அழுக்கையும் தோய்க்கிற விதமாக தோய்த்தால் நீக்கிவிட முடியும் எனும்போது இந்த வினைப்பாடுகளை எண்ணி அஞ்ச தேவையில்லை. மனித வாழ்க்கை என்பதே ஒரு மாயா விளையாட்டு தானே. ஒருவருக்கு பிடித்த விஷயம் இன்னொருவருக்கு பிடிக்க போகாமல் இருக்கிறது. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வித ரசனை, எல்லாமே மாயையால் தான் ஆகிறது. அப்படி இருக்க இங்கே பாவமே செய்யாமல் புண்ணியம் மட்டுமே செய்தபடி வாழ்ந்துவிட எத்தனை பேரால் முடியும்? தெரிந்தும் தெரியாமலும், அறிந்தும் அறியாமலும், புரிந்தும் புரியாமலும் தவறுகள் செய்வதும் பின் வருந்தி திருந்துவதும் தானே மனிதர்களின் வழக்கமாக உள்ளது. தவறுகளிலே மூழ்கிவிடக்கூடாது, அறச்செயல்களையும் அவர்கள் செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் திருநாள் கொண்டாட்டங்கள் வருகின்றன. மகாமகம், கும்பமேளா என்று நடப்பதெல்லாம் பாவ மூட்டையின் கனத்தை குறைப்பதற்கு தானே. அதெல்லாம் 12 வருடங்களுக்கு ஒரு முறை வரும் விசேஷங்கள். வருடா வருடம் ஒரு பியூரிஃபையரை, ஒரு ரெக்டிஃபிகேஷனை, ஒரு ப்ரிவென்ஷனை செய்து கொள்ளத்தான் நவராத்திரி வருகிறது. விஷ்ணுவுக்கும் ஈஸ்வரனுக்கும் மற்றும் முருகன், கணபதி போன்றவர்களுக்கெல்லாம் ஒன்றிரண்டு நாள் தான் இந்த மாதிரி வருகிறது. அம்பாள் தாய்மை கொண்டவள் அல்லவா? அதனால்தான் வஞ்சனை இல்லாமல் மனித வாழ்க்கைக்கு அடிப்படையாக விளங்கும் 9 ரசங்களும் ஆதாரமான 9 சக்தியை வாரி வழங்கி தன் பிள்ளைகளை ரட்சிக்க 9 நாட்களுக்கு நவராத்திரியை நமக்கு கொடுத்து விட்டாள். பெருசாக கோலு வைக்கணும்னு அவசியம் இல்லை. பக்தியோடு 4 பொம்மை போதும். ஒரு பலகை மேலே கோலம் போட்டு அந்த பொம்மைகளை வைத்து தினசரி விளக்கேற்றி உருக்கமாய் வழிபடு. சிரமப்பட்டாவது தினசரி ஒரு தானியத்தால் சுண்டல் பண்ணிடு. அதை உன் கையால் எல்லோருக்கும் விநியோகம் பண்ணு. கொண்டைக்கடலை சுண்டல் தரும்போது குரு பகவானின் அனுகிரகத்தை உடம்பானது உறிஞ்சிக்கிற ஆற்றல் ஏற்படுறது. பாசிப்பயிறு சுண்டல் தரும்போதும் இதே மாதிரி நடக்கிறது. கிரகங்களோட ஆற்றல் மற்றவாளுக்கு கிடைக்க நாம் காரணமாக இருக்கிறதால இப்படி 9 நாள் 9 சக்தியை நாம் ஏற்படுத்துகிறோம், நமக்குள்ளேயும் ஏற்படுத்தி கொள்கிறோம் என்று அவர் கூற, அந்த பெண்ணும் தன்னால் முடிந்த விதத்தில் நவராத்திரியை கொண்டாட அனுகிரகம் என்ற அருள் அவள் வரையில் துளி துளியாக சேரத் தொடங்கியது. 3 மாதங்களில் அவள் வாழ்வில் பெரிய மாற்றம். அவள் கணவனுக்கு உடல் நலம் பாதித்தது. டாக்டர்கள் எப்படியோ காப்பாற்றிவிட்டனர். கூடவே இனி ஒரு வேளை குடித்தாலும் உயிர் போய்விடும் என்று செய்த எச்சரிக்கை அவனை குடியின் பக்கமே போகவிடாதபடி தடுத்தது. குடி நிற்கவும் புத்தி தெளிவாகியது. நல்ல நேரம் வந்துவிட்டால் அது எல்லா சாகசங்களையும் செய்யத் தொடங்கிவிடும். குடிகார கணவன் திருந்தவுடன் நல்ல வேலையும் கிடைத்தது. அந்த பெண்ணும் நவராத்திரியின் அற்புதத்தை புரிந்து கொண்டாள். பெரியவரையும் தம் கொலுவில் கடவுளாக சேர்த்து கொண்டாள். இப்படி மகா பெரியவா அந்த பெண்ணின் அவலத்தை போக்கியதோடு நவராத்திரியின் பெருமையும் நமக்கு அழகாக எடுத்துரைத்திருக்கிறார். இப்போது இருக்கும் காலகட்டத்தில் பெண்மையை மதிக்க தவறிய சம்பவங்களை நாம் கேட்கிறோம். இது மிகவும் வருத்தத்தக்க சம்பவங்களாக அமைகிறது. இந்த காலகட்டத்தில் நாம் நமது வசதிக்கேற்ப கோலு வைத்து மகா பெரியவா சொன்னபடி அந்த அம்பாளை நித்தியம் தியானம் செய்து அவள் அருளை பெற்று எல்லா வளங்களும் நலங்களும் பெற வேண்டும் என்று சிவஸ்வரூபமான மகா பெரியவாளை வணங்கி அவர் பாதம் பணிந்து இந்த நாள் உங்கள் எல்லோருக்கும் மிகவும் நல்ல நாளாக அமைய வேண்டும் என்று அவரை பிரார்த்தித்து ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர என்று கூறி என் உரையை முடித்து கொள்கிறேன்.